ஸோ ஃப்ரெண்ட்ஸ், siragadikka asai சீரியலுக்கு முன்னாடி ஒரு சின்ன ட்விஸ்ட் நம்ம பார்த்துருவோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புனேஸ்வரம் அப்படின்ற ஒரு ஊரில் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த ஒரு முதியவரை வந்து 8 பெண்கள் வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ரொம்ப கொடூரமாக தாக்குதல் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நியூஸ். அது என்னடான்னு போய் பார்த்தோம்னா, அந்த முதியவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 பெண்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிச்சிருக்காரு. தனியாக இருக்கிறவங்க, விதவை பெண்கள், இந்த மாதிரி ஆளுகளை குறி வச்சு அவர் வந்து பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அதில் பாதிக்கப்பட்ட ஒரே ஒரு பெண்ணை விஷயத்தை வெளியில சொல்லி கிட்டத்தட்ட எல்லா பெண்களும் ஒன்று சேர்ந்து அந்த முதியவரை வந்து கிட்டத்தட்ட பல இடங்களை வெட்டி அவரை கொலை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஆண்கள் உட்பட மொத்தம் 10 பேர் கைது பண்ணியிருக்காங்க. சரி வாங்க, இன்னைக்கு siragadikka asai சீரியலை பற்றி பார்க்கலாம். முத்துவும் நம்ம வந்து என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, அருணும் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு திருடன் வந்து செயினை வந்து பிடிங்கிட்டு ஓடுறான். அதை பார்த்துட்டு 2 பேருமே போராடி கிட்டத்தட்ட முத்து தான் அந்த இடத்துல ஃபைட் பண்ணி அந்த செயினை மீட்டு அந்த அம்மாவை காப்பாத்திடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து பிடிச்சிட்டு போய் ஸ்டேஷன்ல வந்து ஒப்படைச்சதுனால அருணுக்கு வந்து ப்ரொமோஷனுக்கான ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. அருண் வந்து அதில் ரொம்ப கேஃபியா இருக்காரு. இந்த விஷயத்த வந்து சீதாட்ட சொல்றாரு. ஆனா முத்து வந்து அதில் கலந்துக்கிட்டாரு அப்படின்ற விஷயத்த அவர் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அதே நேரத்துல தன்னோட அம்மாட்டையும் அவர் வந்து சொல்றாரு. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, முத்து வீட்லையும் அவங்க அம்மா பேசின விஷயத்தையும் அவங்க சொல்லிட்டு, உனக்கு நான் வேற இடத்துல பொண்ணு பாக்குறேன்டா, உன்னை பத்தி தப்பா பேசிட்டாங்க, இனி நான் சும்மா இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவர் வந்து முடிச்ச அளவுக்கு கெஞ்சி பாக்குறாரு. இல்லம்மா வேணாம் பாத்துக்கலாம் அப்படின்னு. ஆனா அவங்க கேட்கற மாதிரி இல்லை, நான் சொல்ற பேச்சை தாண்டா நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லவும் அருணால பேசவே முடியல. அவங்க பொண்ணு பார்க்குற படலத்தை ஆரம்பிச்சுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா மனோஜுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து ரிலீஃப் ஆயிடுது, நல்லா பேச ஆரம்பிச்சிடறாரு. அதுக்கு மெயின் காரணமே முத்து 2 அடிபட்டனாலதான் திரும்ப அவருக்கு நல்லா பேச்சு வருது. அதே நேரத்தில் வந்து ரோஹிணி வந்து அவங்க புராணத்தையே படிக்கிறாங்க. மகேஷ்ட வந்து பேசுற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜ் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணிக்கு தெரியாம ஹோட்டலுக்கு போய் அங்க வந்து வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியை வந்து நம்ம வந்து மனோஜ் முயற்படுறாரு. அதுல வந்து ரோஹிணியை வந்து தெரிஞ்சுக்கிறாரு, யார்கிட்ட பேசுறாரு என்ன அப்படிங்கிறத. ஆனா அவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து மனோஜுக்கு தெரியல. அது தெரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.